தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியினை முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், தூத்துக்குடி மாநகராட்சியினுடைய துணை மேயர் அவர்களுக்கும், ஏனைய தூத்துக்குடி நிறைய கணினி பட்டா வந்து இன்னும் வாங்காமல் நிறைய நிறைய பேருக்கு பெண்டிங் இருக்குது. லாஸ்ட் இயரை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் இயர் இந்த மாதிரி கேம்ப் பெட்டிஷன் மூலமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்து மனு எல்லாம் வாங்கியிருந்தாங்க. அதை பேஸ் பண்ணி ப்ராசஸ் பண்ணி நம்ம திரும்ப பட்டா கொடுத்துருந்தோம். இந்த முறையும் அதே மாதிரி ஒரு த்ரீ தௌசண்ட் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட மனுக்களை வந்து மேடம் வாங்கியிருந்தாங்க. வாங்கி அதை எங்களுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அதை கேட்டகரைஸ் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. இப்போது பட்டாவில் வந்து நிறைய பேருக்கு டவுன் செட்டில்மெண்ட் பண்ணப்போ விடுபட்ட நபர்கள், அது ஒரு குரூப் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ், அது என்னுடைய அலுவலகத்துக்கு அனுப்பி அது என்னுடைய என்கொயரியில் இருந்துகிட்ருக்கு. இது தவிர்த்து அரசு புஞ்சை அப்படின்ட்டு டவுன் செட்டில்மெண்ட்டில் அரசு புஞ்சை அரசு நஞ்சைன்னு தவறுதலாக பதிவேற்றம் செய்யப்பட்ட மனுக்களை வந்து மா மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு அனுப்பி அதன் மூலமாக அதுக்கும் தீர்வு காண்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இது தவிர்த்து நம்முடைய தகுதியான இணையவழி பட்டா கூட்டுப்பட்டால வரக்கூடிய நபர்கள் எல்லாருக்கும் ப்ராசஸ் பண்ணி மொத்தமாக இப்போ டூ நைன்டி ஃபைவ் அப்ளிகேஷன்ஸ் வந்து ப்ராஸ் அப்லோட் பண்ணியிருக்காங்க. நம்முடைய கிட்டத்தட்ட இருபது இ சேவை மையங்களை அடையாளம் கண்டு அந்த இ சேவை மையங்கள் வழியாக அப்லோடு செய்யப்பட்டு ஒரு இரநூத்தொண்ணூத்தைந்து மனுக்கள் இது வரைக்கும் பெறப்பட்டு அதில் இன்றைக்கி நமக்கு ஒரு ஸ்டேபிள் ஆகுது. அதில் வந்து யாரும் மாற்ற முடியாது, யாரும் சேஞ்ச் பண்ண முடியாது. எந்நேரத்திலும் வந்து நம்ம இ சேவை மையங்கள் மூலமாகவோ இல்லை நம்ம இணையவழி சேவைகள் மூலமாக நாமாவே பெற முடியும். அதனால் அந்த ஒரு சீரும் சிறப்புமான திட்டத்தை இந்த அதுக்கான பட்டா வாங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை இன்னி தலைமையேற்று நடத்தக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும், நம்முடைய முன்னிலை வைத்துக் கொள்ளக்கூடிய மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், ஏனைய அனைத்து அலுவலர்கள், பத்திரிகை நண்பர்கள், பொதுமக்கள், இந்த பட்டா வழங்கக்கூடியதற்காக இந்த பட்டா வழங்குவதற்காக சிறப்பாக உழைத்த அனைவர்களையும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று என்னுடைய.
பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வாங்கப்பட்ட மனுக்களுக்கு இன்று வந்து நம்ம நூற்றி ஐம்பத்தோரு நபர்களுக்கு இன்று பட்டா வழங்குகிறோம். இன்னும் ஒரு வாரத்தில் ஒரு நூற்றி நாற்பத்தி நாலு எல்லா ப்ராசஸும் முடித்து வழங்குறதுக்கு தயார் நிலையில் இருக்கிறது. அதுபோல் நம்முடைய இந்த பட்டா வழங்கும் இந்த இனிய நிகழ்ச்சியிலே தலைமை வகித்து தலைமை உரையாற்றி அமர்ந்துள்ள நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு இளம் பகவத் ஐஏஎஸ் அவர்களே, இருக்கவங்க எவ்வளோ மகிழ்ச்சியோடு இருக்காங்கன்றது என்னால் அறிய முடிகிறது. அதே மகிழ்ச்சியோடு தான் நானும் இருக்கிறேன், நம்முடைய ஆட்சித்தலைவரும் இருக்கிறாங்க என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த ஒன்பதாம் தேதி நமக்கு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேலே மனு வந்தது. இவ்வளோ மனு இருக்குது, என்ன செய்யணும்னு போது திகைத்த போது நம்முடைய ஆட்சித்தலைவரிடம் பேசிய போது, மேம் ஒன்றும் இல்லை, எல்லாமே சரி பண்ணிடுவோம்னு சொன்னாங்க. அதுபோல் கரெக்டாக அவர் சிறப்பு குழு அமைச்சிருக்கிறாங்க பட்டா வழங்குவதற்கு. பணிகளை வேகப்படுத்தி இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மனுக்கள் வந்து எல்லா ப்ராசஸும் முடிச்சிருக்கு. அதில் இன்றைக்கி நம்ம நூற்றி ஐம்பத்தொன்று கொடுக்குறோம். இன்னும் வர வாரங்களில் ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு கொடுக்குறோம். அது போக நம்முடைய ஆட்சித்தலைவர் அரசு புஞ்சைன்னு இருக்கிற வகைப்பாடு, சிலருடைய இடங்கள்லாம் அரசு புஞ்சைன்னே இன்னும் இருக்குது, பெயர் மாற்றம் செய்யப்படாமலே. அதையெல்லாம் நம்முடைய ஆட்சித்தலைவர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். அதுபோல் உரிமையாளர் பெயர் இல்லாமல் ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் வழங்கப்பட்ட இலவச பட்டா, பிற நம்முடைய வருவாய்த்துறை மூலம் கடந்த கலைஞர் ஆட்சியில் வழங்கப்பட்ட இலவச பட்டாலாம் எந்த உரிமையாளர் பெயர் நமக்கு கணக்கில் இல்லாமல் இருக்குது. அது ஆர்டிஓ அவர்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட நம்ம டவுனில் ஒரு பதினோராயிரம் பேர், பதினோராயிரத்தி எழுநூறு பட் உரிமையாளருக்கு அவருடைய உரிமையாளர் விவரம் இல்லாத ஒரு பட்டா இருக்குது. அதனால் எல்லாமே இப்பொழுது நம்முடைய ஆட்சித்தலைவருடைய சீரிய முயற்சியின் மூலம் குறிப்பிட்ட சிறப்பு குழு அமைத்து நம்முடைய மாநகராட்சியில் உள்ள மக்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலமாக ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பு எடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே நம்முடைய ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நான், ஏன்னா வேகமாக நானும் மூணு வருஷமாக கத்திக்கிட்டே இருந்தேன் சார், நாலு வருஷமாக. இப்போ வந்து வேகமாக வேலை நடக்குது. அது நம்முடைய முதலமைச்சர் சிறப்பு உத்தரவு வேறு போட்டதுனால மிக வேகமாக வேலை நடக்கிறதுக்கு ஆட்சித்தலைவருக்கு என்னுடைய நன்றியும் பாராட்டையும் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல் அடுத்து ஒரு முகாம், இப்போ லைன்ஸ்டவுன் இடம்லாம் வந்து அரசு நத்தம் தான் இருக்குது, அரசு புறம்போக்கு நத்தம் புறம்போக்குன்னு இருக்குது. ஆகவே நம்முடைய இப்போ அவங்க வந்து எங்கிட்ட எப்போ மனு வாங்க போகிறீங்க, எங்களுக்கு தெரியாமல் போச்சுன்னு சொல்கிறாங்க. அதுவுமே நிச்சயமாக அடுத்து ஒரு தேதி குறிப்பிட்டு அவர்களிடம் மனுக்கள் பெறப்படும், அந்த ப்ராசஸ் தொடங்கப்படும். அதே போல் பார்த்திங்கன்னா நம்முடைய பத்தாண்டுகளுக்கு மேலே இருக்கிற அந்த குடியிருப்பு வரன்முறை செய்து இப்போ முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு போட்டிருக்கிறாங்க. பத்தாண்டுகளுக்கு மேலே ஒரு இடத்துல ஒன்றரை சென்டோ ரெண்டு சென்டோ குடியிருக்கிறவங்களுக்கு அந்த ஏழை எளிய மக்களுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட வருமானத்துக்கு உள்ள உள்ள மக்களுக்கு அதை வரன்முறை செய்து கொடுப்பதற்கும் உத்தரவு கொடுத்துருக்குறாங்க. நம்முடைய தூத்துக்குடி மாநகராட்சி, கோவில்பட்டி நகராட்சி போன்ற இடங்களில் அந்த தடை வந்து இன்றைக்கி விலக்களிக்கப்பட்டு தடையை ரத்து செய்யப்பட்டு ஒரு சிறப்பு ஒரு ஒன் டைம் ஜிஓ அரசாணை வந்து முதலமைச்சர் அவர்கள் பிறப்பித்துள்ளார்கள். ஆகவே அந்த மாதிரி இருக்கிற மக்களும் ஏற்கனவே வருவாய்த்துறையில் அவங்களோட கணக்கு இருக்குது. ஆகவே அதையும் நம்முடைய ஆட்சித்தலைவர்களும் விரைவாக அந்த நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல் இந்த மனுக்களில் பெயர் திருத்தம், பெயர் மாற்றம், நீங்கள் அதாவது அந்த ஸ்பெல்லிங் திருத்தத்தை கொடுத்துருக்குறாங்க, அப்பா பேரில் உள்ள சொத்தை சப்டிவிஷன் பண்ணி கேட்டிருக்காங்க, அப்புறம் பெயர் மாற்றம் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. அந்த மனுக்கெல்லாம் நீங்கள் ரொட்டீனாக இ சேவை மூலம் விண்ணப்பம் பண்ணி அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேர் அதுக்கும் இங்கே கொடுத்துருக்காங்க மனுக்கள். நான் அதனால் அதை நீங்கள் தனியாக அதை வந்து விண்ணப்பம் பண்ணணும். நான் அந்த மனுக்கெல்லாம் எடுத்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி விவரம் சொல்ல சொல்லியிருக்கிறேன். இது வந்து குடியிருப்பு மனை, அவங்க குடியிருக்கிற வீட்டுக்கு கணினி பட்டா வழங்குறதை மட்டும் நாங்கள் சிறப்பு கவனம் எடுத்து பண்ணுறோம். ஒரு நாளைக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பது முந்நூறு மனுக்கள் தான் அந்த இ சேவை மையத்தில் நம்ம அப்லோட் பண்ண முடியுது. எல்லா எல்லா டாக்குமெண்ட்டையும் நம்ம ஸ்கேன் பண்ணி ஏற்று அங்கே என்ன ரிசல்ட் இருக்குன்னு பார்த்து இது பண்ணி நம்ம நடவடிக்கை எடுக்கிறோம். அதை அப்புறம் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் மனுக்கள் ரெடி பண்ணி ரெவன்யூ துறைக்கு நம்ம கொடுத்து சரி பண்ணுறோம். அதனால் ஒரு நாளைக்கு முந்நூறு தான் பண்ண முடியுது. அதை நம்ம ப்ராசஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். பிற மனுக்கள் வந்து நிச்சயமாக நான் உங்களுக்கு அதை உரிய விவரம் சொல்கிறேன் அப்படின்றதை நான் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல் ஹவுசிங் போர்டு, நம்மளுடைய லைன்ஸ், நம்முடைய ராஜீவ் நகர்னு ஒரு பகுதி இருக்கிறது நம்முடைய தொகுதியில். நம்முடைய ஆட்சித்தலைவர் இப்போ புதிதாக வந்திருக்கிறதுனால அந்த அதை பொறுத்த வரைக்கும் சார் நம்ம நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க ஹவுசிங் போர்டு எடுக்கிறதா, ஆனால் எடுக்கலை. நோட்டிஃபை பண்ணதோடு இருக்குது. அந்த இடத்த ஆக்கிர அவங்க அவங்க அரசு கையகப்படுத்த முன்னே வந்து அந்த ஓனர் அந்த இடத்த எல்லாத்துக்கும் விற்று எல்லாரும் அவங்கவுங்க வீடு கட்டி இருக்கிறாங்க. இதையும் நம்ம வந்து நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் அவங்க முத்துசாமி அமைச்சர் அவர்களுக்கும் நம்ம வந்து தெரியப்படுத்தியிருக்கோம். அதையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதிரி இருக்கிற இடத்தெல்லாம் வந்து ஒழுங்குபடுத்தணும், குடியிருக்கிறதுக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபேஸ் ஒன்று வந்து கோயம்புத்தூர் அந்த சுற்று வட்டாரங்கள்லாம் எல்லாத்துக்கும் பட்டா வழங்கியாச்சு. ஏன்னா இது வந்து ரெவன்யூ என்ஓசி கொடுக்க முடியல, அது நோட்டிஃபை பண்ணதுனால. அந்த ஒரு இடமும் வந்து நம்ம ஃபேஸ் டூவில் உங்களுக்கு பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க ஹவுசிங் போர்டு நிர்வாகி. நம்முடைய ஆட்சித்தலைவர் அவர்கள் நான் உங்களுக்கு அது ராஜீவ் நகருக்கு கொஞ்சம் கவனம் எடுக்க வேண்டும், விரைவில் அவர்களுக்கு நம்ம பட்டா வாங்கி கொடுத்துடலாம். அதே மாதிரி நம்முடைய தமிழகம் எங்குமே ஹவுசிங் போர்டில் இடம் வாங்கினவங்களுக்கு இன்ன வரைக்கும் பட்டா வாங்காமலே இருக்குது. நமக்கு மில்லர்புரம் ஹவுசிங் போர்டு இருக்குது, எட்டயபுரம் ஹவுசிங் போர்டு இருக்குது. அந்த மக்களுக்குமே பட்டா வழங்கணும்னு முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதுவும் தனியாக ஒரு நடவடிக்கை எடுக்கிறது எல்லாமே நாங்கள் வேகப்படுத்தி வருகிறோம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த ராஜீவ் நகரை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட மூணு தேர்தல் அவங்க புறக்கணிப்பு தான். ஆனாலும் இந்த முறை நம்முடைய முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்காங்க. நிச்சயமாக அவர்களுக்கும் நான் ஆறு மாதம் தந்துருவோம்னு சொல்லியிருக்கோம். அந்த நடவடிக்கை நாங்கள் எடுத்து வருகிறோம் என்பதை மட்டும் இங்கே கூறிக்கொண்டு, இவ்வாறு நம்முடைய தூத்துக்குடி மாநகர பகுதியில் உள்ள பல்வேறு பிரச்சனைகள், எந்த ஊர்லேயும் இந்த பிரச்சனை இருக்காது, நம்முடைய ஊரில் தான் வந்து எல்லாம் முறைப்படுத்தப்படாமல் நிறைய பேர் வந்து ஏம்மா நான் கல்வி கடன் வாங்க முடியலம்மா, பேங்க் லோன் வாங்க முடியல, விற்க முடியல, ஒன்றுமே செய்ய முடியலன்னு. ஏன்னா எல்லாமே இப்போது கன்னி பட்டான்றதை அரசு உறுதி செஞ்சுருக்குது. அது முக்கியத்துவத்தை எல்லாரும் யார் இடத்தையும் யாரும் ஈஸியாலாம் விற்க முடியாது கணினி பட்டான்னு வாங்கிட்டானா. அதனால் நம்முடைய இடத்துக்கு ஒரு பாதுகாப்பாக தான் நம்முடைய அரசு செஞ்சு வருது. அதனால் இந்த நிச்சயமாக அத்துணை பேருக்குமே கணினி பட்டா வழங்குவதற்கு தொடர்ச்சியாக நாங்கள் உங்களுக்கு செய்து தருகிறோம் என்பதை மீண்டும் இதன் வாரியாக விண்ணப்பித்துள்ள அத்துணை மக்களுக்கும் கூறிக்கொண்டு இந்த பட்டா வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி மீண்டும்.
விஜயகுமார் அவரது மனைவி செல்வராணி.
சார் கொஞ்சம் தள்ளி வாங்க. ஆ அப்படி இல்லைங்க. ஆ சார் இந்த பக்கம் வந்துருங்க. ஆ சார் இங்கே பாருங்க. ஓகே.
அடுத்ததாக புங்கராஜ்,
அப்படி இருங்க. ஐயா இங்கே பாருங்க.
கோமதி நாயகம், சத்யநாராயணன், சத்யநாராயணன் தொடர் அசோக் பெர்னாண்டோ.
அருணாச்சலம் அவர்களது மனைவி லட்சுமி. கோபால் மகன் லட்சுமணன்.